ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய பலன்கள், கோச்சார பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு கோச்சார சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா நீசம் அடைஞ்சு கேதுவோட இணையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் சுக்கிர பகவான் உங்களோட ராசிக்கு மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியும், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியும் அவரே ஆகிறாரு. அவர் வந்து ரெண்டாம் பாவகத்துல நீசம் அடைஞ்சு கேதுவோட இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு இது அஞ்சாவது வீடு. இங்கு சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. வேற எந்த கிரகமும் உச்சமும் இல்லை, நீசமும் இல்லை. அப்ப சூரியன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கே தனி ஒரு இயல்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ராசி. மனசுல வச்சிருக்கிறத அப்படியே வெளிப்படையாக பேசக்கூடிய ராசி. சின்ன வயதிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கணும், அப்படி படிக்கணும், வெளிநாட்டுல போய் வேலை செய்யணும், வெளிநாட்டுல படிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள், முயற்சிகள் அதிகமுடைய ராசி. பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடைசி குழந்தையாக இருந்தாலுமே வந்து அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழி அறிவாகவும் தெளிவாகவும் பேசுறது, குடும்பத்தில் அந்த சொல்றது குழந்தை சொல்றதுக்கு அதிக மதிப்பு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இந்த சிம்மத்தோட ஆளுமை இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயத்துல வந்து பார்த்திங்கன்னா எங்கும் முதல் எதிலும் முதல் அப்படின்னு இருக்கக்கூடிய மேஷத்தையே சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா சிம்மம் மிந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிந்தும். அந்த அளவுக்கு நிர்வாகத்திறன், இவங்க அளவுக்கு ஒரு விஷயத்த, ஒரு பொருளாதாரத்தை அல்லது ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்த யாருமே உயர்த்த முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உயர்த்த முடியாத மாதிரி சொல்லிட்டே போகலாம். சிம்மத்தை பொறுத்தவரையும் நம்ம நிறைய பேசிட்டே போகலாம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்மத்தோட நிலைமை சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல திக்பலம் பெற்று ராசியை பார்க்கறதுனால மன அழுத்தம், மன பிரச்சனைகள். இதுக்கு முன்னாடிலாம் நான் எந்த விஷயத்துலையுமே அழட்டிக்கிட்டதே இல்லை. எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு, இதை விட அதிகமாக வந்திருக்கு. அப்போல்லாம் வந்து எனக்கு மனசு வந்து ரொம்ப கல்லாட்டம் இருந்தது. எந்த பிரச்சனையும் நான் சந்திக்கவும் இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் இந்த அளவுக்கு மன வருத்தப்பட்டதில்லை. ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு அவ்வளோ மன அழுத்தமும் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் சனீஸ்வர பகவான் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் கேது பகவான், ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ராசிக்கு அஷ்டமத்துல ராகு பகவான். எங்கெங்க இருந்து எதிரிகள் வராங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு எதிரிகளோட தொந்தரவுகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அதே போல இத்தனை நாளாக ஒரு ஒரு விஷயங்களையுமே ஈஸியாக வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. ஒரு பத்து எஃபர்ட்ஸ் போட்டால் அதில் ஏழு எட்டு கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த பத்தில் ஒரு ஒன்று ரெண்டு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு கடுமையாக போராட வேண்டியது இருக்குது. ரெண்டாவது தொழிலில் வந்து நிறைய ஏமாற்றத்தை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. எந்த ஒரு விஷயமுமே வந்து இத்தனை நாளாக நாலு பேர் மதிக்கும்படி புகழும்படி இருக்கக்கூடிய உங்களுடைய விஷயங்கள் இன்னைக்கு நாலு பேர் வந்து இகழ்ந்து பேசும்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. நிறைய கஷ்டங்களும் வந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்திருக்கு. அந்த கஷ்டத்துக்கு துளியுமே நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அவமானத்தை எல்லாமே சந்திச்சு இப்போ ஓடிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓடிட்டுருக்கு. நிறைய இடமாறுதல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஏற்கனவே ஏழாம் இடத்துல இருந்து சனீஸ்வர பகவான் பார்க்கறதுனால மன அழுத்தம் காரணமாகவே இங்கேயே இருக்கலாமா, இல்லை வெளியே போயிடலாமா, இல்லை தொழில் அடுத்தது என்ன, இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸுக்கே பணத்தை ரெடி பண்ணணும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் உங்களுக்குள்ள போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டுருக்கு. இது எல்லாமே நீங்கள் கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது, இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி நீசமடைஞ்சு கேதுவோட இணையிறது எப்படி இருக்க போகுது, பாசிட்டிவாக செயல்பட போகுதா நெகட்டிவாக செயல்பட போகுதா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சுக் sukran அப்படிங்கிறது ரெண்டாம் இடத்துல காலபுருஷனுக்கு ரெண்டாம் அதிபதி, லக்னத்துக்கு ரெண்டுல இருக்கிறதோ ராசிக்கு ரெண்டுல இருக்கிறதோ ஒரு யோகமா அப்படின்னு கேட்டிங்கன்னா யோகம். பொருளாதாரத்துல என்ன ஒரு சூழ்நிலையில கஷ்டப்பட்டாலும் அதற்கு தேவையான வருமானத்தை கொண்டு வந்து கொடுத்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுத்துரும். இன்னைக்கு வந்து sukran நீசம் அடைக்கிறதுனால நீங்க பயப்படலாமான்னு கேட்டீங்கன்னா பயப்பட தேவையில்லை. முதல் வந்து நான் ஆல்ரெடி தொழிலில் எல்லாத்தையுமே விட்டுட்டு லாஸ் ஆகி ஜீரோவாக நிற்கிறேன். இன்னைக்கு எங்களுடைய குடும்பத்தில் வந்து எங்களுக்கும் மற்றவங்களுக்குள்ளாரையே வந்து கடுமையாக போட்டி நடக்குது. நான் வந்து பொருளாதாரத்தில் இருக்கும்போது எல்லாருக்குமே நல்லா உதவி பண்ணுனேன். என்னுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பேர் இருந்தாங்க, பதினஞ்சு பேர் இருந்தாங்க, எல்லாருமே சாப்பிட்டாங்க. என்னுடைய பொருளாதாரத்தில் எதுவுமே பேசாமல் இருந்தாங்க. நான் இன்னைக்கு என்னுடைய அண்ணனோ தம்பியோ எல்லாருமே உழைச்சி என்னை விட ஒரு படி, அதாவது எனக்கு கெட்ட நேரம் வரும்போது என்னை விட ஒரு படியில் டக்குன்னு முயற்சி பண்ணி மேலே போயிட்டாங்க. இன்றைக்கி என்னால் மீண்டு வெளியே வர முடியாமல் தொழிலில் லாஸ் ஆகி அதனால் பொருளாதாரத்தில் ஒரு இறக்கத்தை சந்திக்கிறனால எதுவுமே எனக்கு மரி மதிப்பு மரியாதை அப்படிங்கிற துளியுமே யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னைக்கு என்னுடைய அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் என்னுடைய அண்ணனோட சேர்ந்து தொழில் பண்ண சொல்கிறாங்க. அவங்க நல்லா அதை பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் அதை போய் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி என்னை சொல்கிறாங்க. உங்களுக்கு தான் நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்குதில்ல, அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க, நீங்கள் புதுசாக இனிமேல் இந்த காலத்துக்கு மேலே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, இனி ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுகிறாங்க. என்னோடைய தகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல போய் இருக்கிறது நான் வந்து ஒரு சுமையாக தான் நினைக்கிறேன். இருந்தாலும் எனக்கு வேற எந்த பிரச்சனையும் இருக்கிறதுனால, பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்கிறதுனால நான் அங்கே போய் இருக்கலாமா, அப்படி இருந்தால் அவங்களுடைய ஆதரவுனால பொருளாதாரத்தை நான் ஈட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு முதல் தர யோகம் நிச்சயமாக அவங்களோட சேர்வதனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குறையும். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி கேதுவோட சம்மந்தப்படுறதுனால முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிறையா தொழில் நடத்திட்டே இருக்கேன், நஷ்டத்துக்கு நஷ்டம் லாபம் அந்த மாதிரி கலந்து கலந்து வந்துட்டே இருக்குது.
இருந்தாலுமே கொஞ்சம் கடன் கிடைச்சா மறுபடியும் ஓரளவுக்கு புத்துணர்ச்சியாக அதை பண்ணலான்ட்டு இருக்கேன், பிஸ்னஸவே பண்ணலான்ட்டு இருக்கேன். இந்த நேரம் சப்போர்ட்டிவாக என்னுடைய மனைவி சார்ந்த வகையில் வருமா? மனைவி வந்து பார்த்திங்கன்னா பேரில் தொழிலுக்காக கடன் வாங்கலான் இருக்கேன், இந்த நேரம் முயற்சி பண்ணலாமா? முயற்சி பண்ணுனா எனக்கு மனைவி பெயரில் கடன் கிடைக்குமா? இல்லை மனைவி சார்ந்த சொத்துக்கள் கிடைக்குமா? அவங்க மூலியமாக நான் வாழ்க்கையில் தரத்தை உயர்த்த முடியுமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமாக நீங்கள் மனைவி சார்ந்த வகையில் வந்து ஒரு லோன் அப்ளை பண்ணுறதுக்கும் இது ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். ரெண்டுலேயே நீச கிரகம் இருக்கிறனால இத்தனை நாளாக உங்களுடைய பணம் வரவு செலவு மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க, திருப்பி தர முடியாமல் போயிடும். அல்லது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களை கேட்டுட்டு மிரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்களுடைய பணத்தை நீங்கள் போய் கேட்க போகிறதுக்குமே உங்களை மிரட்டி அனுப்பி விட்ருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அனுப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிட்டுருக்கா. கொடுத்த பணத்தை வாங்க முடியாமல் ரொம்ப கடுமையாக போராடி, ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் கன்னியை பொறுத்த, அதுவும் கன்னி ராசிக்காரங்க கிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா சுத்தமாகவே வாங்கவே முடியாதுங்க. அவங்க பாருங்க ராசியிலே கேது பகவான் இருக்குது, உங்களுக்கு அது ரெண்டாம் இடமான கேது, ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துல கேது பகவான் சம்பந்தம். அப்பா என்ன பேசினாலும் மற்றவங்க கிட்ட பணம் வாங்க முடியாது, உங்களோட பணத்தை நீங்களே வாங்க முடியுமான்னு பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய சவால்களும் விடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா விடுவாங்க. இத்தனை நாளா இருக்கக்கூடிய பணம் வரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலத்துல குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குறையும். அடுத்தது ஒரு நல்ல ஒரு யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடம் வீடு வாங்கும் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஒரு அரசாங்க சம்பந்தப்பட்ட லோன் போட்டு மனைவி பெயர்ல கட்டலான்ட்டு இருக்கேன், இந்த நேரம் கட்டுவதன் மூலியமாக எனக்கு வந்து ஒரு பொருளாதார ஒரு ஏ ஏற்றத்தை கொடுக்குமா, மனைவி பேர்ல எனக்கு லோன் கிடைக்குமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா உங்களுக்கு லோன் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் தாமதம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்டாப் ஆயிருக்கு. ரெண்டு ரூபா வசூல் பண்ற இடத்துல ஒரு ரூபா வசூல் பண்றது, அல்லது ரெண்டு ரூபா வந்து சம்பாதிக்க வேண்டிய இடத்துல ஒரு ரூபா சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிட்டு இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசியில கேது வர வரப்போறதுனால கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க குறைச்சி இருக்கிறது பெஸ்ட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா பெஸ்ட்டு. அங்கேயே சனி இருக்கக்கூடிய நபர்கள், அங்கேயே ராகு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே சந்திரன் சனி ராகு காம்பினேஷன் எல்லாமே வரக்கூடிய நபர்களாக ரொம்ப கவனமாக கடன் வாங்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாங்கணும். புதிய நபர்கள் ரெண்டாம் இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா sukran நீசம் அடைகிறதுனால புதிய நபர்கள்னால வருமானத்தை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலுமே உங்க எல்லாருக்குமே தெரியும், சிம்மத்தை சிம்மத்தை பொறுத்த வரையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறனால யார் முதுகுல குத்துறவங்க, யார் ஏமாற்றம் பண்றவங்க, இதெல்லாமே தெரியாம ஏமாந்து பேசிடுவாங்க, பழகிடுவாங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயத்துல மட்டுமே ரொம்ப கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கணும். இனி வரக்கூடிய காலத்துல பண பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைஞ்சு உங்களுடைய தேவை என்ன, நமக்கு என்ன லாபம், நமக்கு என்ன முன்னேற்றம் அப்படின்னு முன்னேற்றத்துக்கான பாதையாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். Sukran கேதுவோட நீசமடைகிறது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வந்து பணம் வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்கணும். அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை நம்ம திரும்பி கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டவே முடியாது. ஸோ ஒரு ஒரு விஷயங்களும், ஏன்னா கேது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வட்டியை குறிக்கக்கூடிய காரகம். அப்போ பெரிய அளவுக்கு வட்டிக்கு வாங்கிட்டா பிற்காலத்துல நம்ம மாட்டிக்குவோம். ஏன்னா அடுத்தது கேது சிம்மத்துக்கு வரும்போது நம்ம மாட்டிக்குவோமான்னு கேட்டீங்கன்னா மாட்டிக்குவோம். ஸோ ஒரு ஒரு விஷயங்களும் கடன் வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்குவது நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லது. இப்போ நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.